ஆரணி அருகே உள்ள ஏரிக்கு நூற்றுக்கணக்கான பறவைகள் படையெடுத்துள்ளதால் அப்பகுதி திடீர் சுற்றுலா மையமாக மாறத் தொடங்கியிருக்கிறது. பறவைகளுக்கு அடைக்கலம் அளித்து வரும் சின்ன ஐயம்பாளையம் காந்திநகர் ஏரி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வானத்தில் உற்சாகமாக வட்டமடிக்கும் பறவைகள், ஏரி முழுவதையும் வியாபித்திருக்கும் கீச்சுக் குரல்கள், குஞ்சுகளை பராமரித்து வரும் தாய் பறவைகள். இந்த காட்சிகளை வைத்து இது வேடந்தாங்கல் அல்லது கூந்தன்குளம் என்று நீங்கள் யூகித்தால் அது தவறு. ஒரு பறவைகள் சரணாலயத்தின் அனைத்து சூழல்களை கொண்டுள்ள இது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள காந்திநகர் ஏரி. இயற்கை எழில் சூழ்ந்த ஐயம்பாளையம் கிராமத்தில் உள்ள இந்த ஏரிதான் பறவைகளுக்கு அடைக்கலம் அளிக்கும் தற்காலிக சரணாலயமாக மாறியுள்ளது. வறட்சி காலத்திலும் வற்றாத ஏரியும் அதில் துள்ளி குதிக்கும் எண்ணற்ற மீன்களும் தான் அவற்றை ஆரணி நோக்கி இழுத்து வரத் தொடங்கியுள்ளதாக பறவை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
எப்பவுமே வேடந்தாங்கலுக்கு மட்டும்தான் பல ஆயிரக்கணக்கான பறவைகள் வரும். இந்த மே ஜூன் மாதம் கோடை காலத்தில் குடும்பத்தோடு எப்பவுமே போயிட்டு அங்கே பார்த்து சுற்றுலா ரசிக்கிறது தான் வழக்கம். ஆனால் இப்போ அங்கே அதை சுற்றி உள்ள ஏரியில் வந்து தண்ணி இல்லாததால் ஆரணியை அடுத்து உள்ள ஐயம்பாளையம் எங்கள் கிராமத்தில் வந்து இப்போது பறவைகள்லாம் வந்து தஞ்சம் அடையுது, உணவுக்காகவும் நீருக்காகவும். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்து ரசிக்கிறாங்க குடும்பத்தோடு வந்து.
வேடந்தாங்கல் உள்ளிட்ட சில சரணாலயங்களில் தண்ணீர் வற்றத் தொடங்கியதாலும் போதிய இறை மீன்கள் கிடைக்காத காரணத்தாலும் அங்கிருந்து ஏராளமான பறவை இனங்கள் ஐயம்பாளையம் ஏரியில் தஞ்சம் அடைந்துள்ளன. நாளுக்கு நாள் பறவைகளின் வருகையும் அதிகரித்து வருகிறது. இதனால் காந்திநகர் ஏரி திடீர் சுற்றுலா மையமாக உருவாகியிருப்பதாக உள்ளூர் இளைஞர்கள் கூறுகின்றனர்.
வேடந்தாங்கல்ல வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை பறவைனங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ வந்து அங்கே போதிய தண்ணி வசதி இல்லாதனால, உணவு வசதி இல்லாதனாலையும் அரிய வகை பறவைனம் அங்கே இருக்கக்கூடிய பறவைனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஐயம்பாளையத்தில் தென்படுது. இப்போ என்னென்னா அது ஒரு சின்னதாக ஒரு வேடந்தாங்கல் மாதிரி வந்து போய் எல்லாரும் குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. மகிழ்ச்சியாக இருக்குது. புதிய வகை பறவைனெல்லாம் வந்து இப்போது ஒரு 10-15 நாளாக வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
கடந்த 2 வாரங்களாக பறவைகளின் வருகை அதிகரித்துள்ளதால் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து பறவைகளை உற்சாகமாக கண்டு செல்கின்றனர். கோடை காலங்களில் பறவைகள் படையெடுப்பதால் இந்த பகுதியிலும் வலசை பறவைகளுக்கேற்ப வசதிகளை அரசு செய்து தர வேண்டுமென்று ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். sun news செய்திகளுக்காக ஆரணியில் இருந்து கௌரி சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.